Villupuram நகராட்சிக்குட்பட்ட 20, 21, 22 ஆகிய வார்டு சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை சட்டமன்ற உறுப்பினர் மத்திய மாவட்ட செயலாளருமான Dr.இலட்சுமணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர்கள் சர்க்கரை வெற்றிவேல், நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, நகராட்சி ஆணையர் வசந்தி, நகர்மன்ற உறுப்பினர்கள் ரியாஸ் அகமது, வார்டு செயலாளர் ஷேக் புல்லட் மணி, சாந்தராஜ், வார்டு செயலாளர்கள் விஜயகுமார், சுரேஷ் பாபு, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் கோல்டு வெங்கடேசன், நகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பிரபுதேவா, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணைத் தலைவர் சலீம், நகர தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அபுபக்கர், நகர சிறுபான்மையினர் அணி துணை அமைப்பாளர் அபுதாகிர், ராமலிங்கம், கோடீஸ்வரன், அசாருதீன், காயத்ரி, லோகநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.